அஞ்சலி ரைட்.
வானே வானே கார் வானே.
இந்த பால் பாத்து இல்லைங்க. கொஞ்சம் சும்மா உள்ள வந்து அவரா அழுகுறாப்ல. வண்டி அமுக்கிடுங்க. காரை காரை ஒதுக்கி உள்ள வைங்க. வா கூட்டுக்குப்பா, வா கூட்டு போறாரு, வா கூட்டு நண்பரா.
சின்னவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
முன்னாடி தள்ளி பாட்டுங்கடா, முன்னாடி தள்ளி பாட்டுங்க.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அவர்கள் துவக்கி வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 1 2 3.
போய்கிட்டு போயிட்டு அழைச்சு போயிட்டேன். நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான்
ஸ்லோ.
ஐந்தாவதாக வரதராஜபுரம் பாலுத்து இணைந்து ஏழாவதாக சின்ன ஓலாபுரம் அரசு இணைந்து எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக திருநெல்வேலி மாவட்டம், பத்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம், 11வதாக மதுரை மாவட்டம், 12வதாக மதுரை மாவட்டம். மாவட்டத்திற்கு ஒரு மாடியா காலை நேர பொண்ணிலை கண்களா பாத்தீங்க பாரியா பல்லாப்பழத்துல ஈமுத்த மாதிரி ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா. மாட்டுகளா குதிரைகளா புள்ளிமான் புள்ளிமான் இரண்டு புல் கண்டுகளுக்கான பந்தயா நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயம் தற்சமயம் முதலாவதாக தெற்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திட சின்ன ஓலாபுரம் இணைந்து, இரண்டாவதாக KM பட்டி ND பட்டிக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக மூணாவது அன்னை பட்டிக்கு பெருமை சேர்த்திட, நான்காவதாக மூக்கப்பெருமை சொல்றா யாருன்னு, நாலாவது நம்பர் மஞ்சள் கலர் பண்ணி விஜய் ஒன்று வரவா, விஜய் ஒன்று வர நம்பரை பாருங்க. இருக்கு 10. தெக்குப்பட்டி தெக்குப்பட்டி போயிட்டே போயிட்டே. அடே இடதுபுறம் பிக்கப், இடதுபுறம் பிக்கப், ஓட்டாளிகள் கவனம், இடதுபுறம் பிக்கப் பிக்கப் நல்லா உள்ள போல.
ஸ்லோவா போ பாஸ், ஸ்லோவா போங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தெற்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுவேந்திரன் நினைவாக மனோஜ்குமார் இணைந்து சின்ன ஓலாபுரம் எம் கருப்பத்தேவன் நினைவாக பிரணிகா, இரண்டாவதாக KM பட்டி சந்திரபால் நினைவாக கமலேஷ் இணைந்து எண்டிப்பட்டி ஜீசிகா, மூன்றாவதாக விஜய் வர மாடு என்ன 10ஆம் நம்பரு.
ஓரம் ஓரம்.
தெற்குப்பட்டி மகாராஜன் இணைந்து அய்யனார்புரம் திரவியம் பால் பண்ணை அதை ஓட்டி வருகின்ற சாரதி விஜய்.
ஓரமா நிப்பாட்டு.
நான்காவதாக முருகேசன் ஓட்டு வர்றது பண்ணப்புறம் மாடு இந்தாருங்கண்ணே. இங்க பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த பிரிய நான்காவதாக நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் வண்டி ஓட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகளில் தற்சமயம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி சின்ன ஓவலாபுரமா, கேஎம்பட்டி எண்ணி பட்டியா, அணை பட்டியா, பண்ணைப்புரமா, தெற்குப்பட்டி இணைந்து ஐயனார்புரமா, கடுமையான போராட்டம்.
ஓரமா நிப்பாட்டு போட்டேன்.
சுபாவா சுதர்சனா, விஜயா, முருகேசனா, கடுமையான போராட்டம்.
போட்டு பஸ்ஸு, போட்டு பஸ்ஸு. ஆ ஆ அப்படியே போய்க்க பஸ்.
போனேன், அப்படியே போயிட்டே இருந்தேன்.
போட்டா வழி இருக்குடா மாடு.
தற்சமயம் முதலாவதாக பண்ணை புறத்திற்கானே.
ஒதுக்கிடா ஒதுக்கிடா.
வா வா விநாயகர் வா, மாடு வந்துருச்சு வா.
ஏய் ஒதுக்கிடா.
சப்போர்ட் பண்ணாத, நின்றுக்க. மாவட்ட கருணோட நின்றுக்க. முதலில் கொடியை நோக்கி பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியன் அவனை ஓட்டி வருகின்ற சாரதி பல்லம்பெரும் சாரதி முருகேசன், முருகேசன்.
ஸ்லோ.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சிவன் ஓட்டு வர மாட போறேன். சிவன் தானே? சிவன் சிவன் எண்ணிப்பட்டி சிவன் ஓட்டுறது. டக்கு டக்குன்னு திருப்பி போடுறேன். அந்த இருக்கேன். தேவாரம் சகாயம் இணைந்து அந்த தயா
கோம்பை தக்காளி, கோம்பை தக்காளி தானே?
சிவன் ஓட்டு வர மாடு நம்பர் எத்தனையா? கோம்பையா?
கோம்பை தக்காளி.
கோம்ப மாடு பதிலையா சிவன் பேர்ல.
தேவாரம் சகாயம் இணைந்து எம்ஜிஆர் காலாவாசல் பி வினித்தின் இருக்கு. அந்த பேரே பதியல. தனியாக பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கார்கி ஆனந்த பிரியன்.
ஸ்லோ போட்டு
கார்கி ஆனந்த பிரியா அதை ஓட்டி வருகின்ற சாரதி முரியத்தன். முரியத்தன் இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
நம்பரு 15.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோம்பைக்கு பெருமை சேர்க்கிற கோம்பை தக்காளி தக்காளி. மூணாவதா செல்புரிய ஓட்டு வர மாட பாருங்க. செல்புரிய ஓட்டாளி என்ன டக்கு டக்குன்னு கூட இருக்கவங்க எடுத்து கொடுங்க. இத்தனை பேர் பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்கீங்க.
15.
டக்கு டக்கு செல்முறிய ஓட்டு வர மாட பாருங்க.
ஐயா பாரு.
பேரே கொடுக்க மாட்டேன். ஓட்டாளி பேரை மாத்தி போட்டா எப்படி ஆலோசனை பண்றது? செல்லுமுடியம் பேரே இல்ல. செல்லுமுடியா நம்பர் எத்தனையா?
லே நம்பர் எத்தன்றா அவன்?
சிவா ஓட்டு வர மாடு. கம்பம் Prathap இணைந்து அது எத்தனை நம்பரு? யாரு செல்முடியம் ஓட்டு வர சிவா கம்பம் Prathap. போ அலோசனை பண்ணி போய்க்க. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கொடியை நோக்கி அது 15 முன்னாடி 15 என்னன்னே கொடுத்துருக்காங்க. லோகேந்திரன் சரி வேப்பப்பட்டின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கோம்பை தக்காளிங்கிறாங்க. அருமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக இங்க தானே பேரை காட்டுறேன் என்னங்கண்ணே நீங்க. லோகேந்திரன் ஹரிஸ் இணைந்து வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்க்கிறார். கார்கி ஆனந்த
ஸ்லோ.
இறக்கம்னே. இரண்டாவதாக லோகேந்திரன் ஹரிஸ் வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி 7 7. மூன்றாவதாக சிவா ஓட்டு வர மாதிரி கம்பம் Prathap இணைந்து ஏண்டிப்பட்டி பவிவசன் பவிவசன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. நான்காவதாக செல்புரிய ஓட்டு வர மாதிரி பேரே பதில செல்முரியன்னு சொல்லிட்டு அது கேட்டு வாங்க. விழா கமிட்டியை செல்முடி நம்பர் கொடுக்கலையா? செல்முடி ஓட்டு வருது லோகேஷ் ஹரிஸ் வேப்பம்பட்டி. அப்ப சிவன் ஓட்டு வருவது கோம்பை தக்காளி. கோம்பை தக்காளி பேரும் பதியாத ஒண்ணும் பதியாம நாளை பெற்று கொண்டிருக்கும் பேரே இல்லையா உனக்கு? போய்க்க போய்க்க அப்படியே போய்க்க போய்க்க. ஸ்பீடு பிரேக்ல குசா விட்டு தூக்கிக்க. அண்ணே கொடியை பார்த்து வேகமா போய் திருப்பி வச்சுக்க. முதலாவதாக பந்தைப்புறம், இரண்டாவதாக கோம்பை, மூன்றாவதாக கம்பம் வேண்டிப்பட்டி இணைந்தா வேப்பம் பட்டியா. அருமையான போராட்டம். போய்க்கிறேன் போய்க்கிறேன் வேகமா போய்க்கிறேன். மாறு வந்துருச்சுனே. லெப்ட்ல ஓரம் கட்டிக்க நல்லா. கூட போய் திருப்பிடு, டக்குன்னு திருப்பிக்கிறேன். போனேன் போனேன் அப்படியே முன்னாடி போயிருங்க. போனேன். இருங்க இருங்க, மாடு வந்துட போகுது.
ஏய் மாமா வச்சு வாங்க. அப்படி பாசு.
ஏறா ஏறா முன்னாடி போயிடுச்சுடா. ஏற ஏற.
ஸ்லோ.
நம்பர் 11 நான் சிவன் கொடுத்திருக்கு தேவாரம் தரேன். போங்க போங்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு எதிர்வண்டி கவனம், எதிர்வண்டி கவனம்.
வரட்டும் வரட்டும்.
பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்துல கார்த்தி ஆனந்த பிரியன், கார்த்தி ஆனந்த பிரியான். அதை ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளம் பெரும் சாரதி முரியத்தான், முரியத்தான். துணை சாரதி அப்பனுமான ஓட்டு வரா பரியா.
போகிறோம்
ரோட்டாரேஸ் வரலாற்று அப்பனுமான சின்ன ஓலாபுரத்தில் புள்ளிமான் பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திட கார்த்தி ஆனந்த பிரியன், கார்த்தி ஆனந்த பிரியா.
போகிறோம். சென்டர் பண்ணு.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், துணை சாரதி பிரேம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு 3 வருஷ கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கம்பம் எண்டிப்பட்டி இணைந்தா கோம்பை தக்காளியா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோம்பை தக்காளி, தக்காளி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்றாவதாக எண்டிப்பட்டி பவிவசன் இணைந்து கம்பம் பிரதாப், கம்பம் பிரதாப். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.எம். சிவா. நான்காவதாக ஓட்டியினர் இணைந்து ரவி கம்பம்
போகிறேன் போகிறேன் பாஸு.
நல்லா போற மாதிரி கெடுக்காத. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து எண்டிப்பட்டி பவிவசன், பவிவசன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.எம்.
டேய், அந்த ரெண்டு வண்டியும் அப்படி எடுத்துட்டு வந்து.
ஏய் போடு போட்டும் பாஸ். அடிச்சு ஸ்லோ போடு, ஸ்லோவாக போய்க்க. அப்படியே ஆயிரம் ரெண்டு பேருமே வந்து பிடிச்சிருவாங்க பாஸு. 1000 பேரும் பிடிச்சிருவாங்க. 4 5 வண்டி போனால் போடுவாங்க. கடுமையான போராட்டம். 1 2 20 வண்டிகளில் மொதல் மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், நான்காவது ஐந்தாவதுக்கு கடுமையான போராட்டம். மொதல் மாடு தனி, இரண்டாவது மூன்றாவது நான்காவது தனி, ஐந்தாவது ஆறாவதாக தனித்தனி. டேய் டேய் ஒதுங்கிடா டேய் டேய் அர. நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் முதலாவதாக பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த், இரண்டாவதாக கோம்பை தக்காளி, மூன்றாவதாக பேச்சியம்மாள் நினைவாக என்டிப்பட்டி ரமேஷ், நான்காவதாக என்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து சின்ன ஓபலாபுரம். என்ன ஆர்மி தெரியல.
ஆ ஆ ஆப்பா ஸ்லோ ஸ்லோ. டேய் வழுக விட்டுறாம தள்ளி திருப்பு.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 19வது நம்பரிலிருந்து மூன்றாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து என்டிப்பட்டி பவிவசன். அண்ணே அந்த மண்டபத்துல செட் அமைச்சு விட சொல்றேன். அந்த இடத்துல கொஞ்சம் வயல விடுங்க, வயல நிக்காதுங்க. போட்டானா? இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு சந்திரன் வராங்களே, சந்திரன் ஒன்று வர மாட்டாங்க.
ஸ்லோ போட்டு.
என்டிப்பட்டி பேச்சம்மா நினைவாக கேஎம்பட்டி எம்பி ஸ்டாலின் கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக கேஎம்பட்டி எம்பி ஸ்டாலின்.
டேய் டேய் ஸ்லோ ஸ்லோ ஓட்ட.
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம். போய்க்க போய்க்கிறேன் போய்க்கிறேன். மூன்று வண்டிகள் இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சிவனா, கே பட்டி சந்திரனா, கேஎம்பட்டி சிவாவா, Kombai தக்காளியா.
Slow slow.
இறங்கி ஏறிக்கா சிவனே சிவனே, ஏறிக்க சொல்லு ஏறிக்க சொல்லு. கடுமையான போராட்டம். 19வது நம்பர்ல இருந்து இரண்டாவதாக கம்பம். அண்ணே போய்க்க, அந்த கண்டு முன்னாடி போகணும், அடிச்சு வர கட்டி போய்க்க. மாடு வந்து பிடிக்குது. சின்ன எதுதானே கம்பம் பிரதாப்லையா? கம்பம் பிரதாப் இணைந்து எண்டிப்பட்டி பவிவசன் சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி. விவேக் ஆர்மி 19வது நம்பர்ல இருந்து இரண்டாவதாக. அப்படியே போய்க்கிறேன், மாடு பிடிச்சிறேன் போனேன். முதலாவதாக பண்ணைப்புரம், பண்ணைப்புரம். இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் கம்பம் பிரதாப் இணைந்து எண்டிப்பட்டி பவிவசன் சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி 19வது வந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக அண்ணே வந்திருக்க முன்னாடி ஓரமா வேடிக்கை பாக்குறோம், ஓரமாண்டு வேடிக்கை பாருங்க. கண்டு ஆளை பார்த்து பம்பி சக்கரத்துல வந்துடாம ஓரமாண்டு வேடிக்கை பாருங்க. மூன்றாவதாக கோம்பை தக்காளி. நான்காவதாக எஞ்சிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக KM MP Stalin Stalin. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திடா கார்கி ஆனந்த பிரியன்.
ஐயா ஸ்லோ ஸ்லோ பஸ்ஸு.
கார்கி ஆனந்த பிரியன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி தந்தையும் மகனும். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக கடுமையான போராட்டம் யார்? கம்பம் பிரதாப் இணைந்து சின்ன ஓவலாபுரம் விவேக் ஆர்மி என்டிப்பட்டி பவி வசந்தா, கோம்பை தக்காளியா, என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக KM MP ஸ்டாலினா.
இந்த கங்கில் வைங்க, இந்த கங்கில், இந்த கங்கில் வைங்க. நீ போயா போப்பா போ.
கடுமையான போராட்டம்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்க்கிற கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியன்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி தந்தையும் மகனும் முருகேசன் துணை சாரதி. இரண்டாவதாக கம்பம் Prathap இணைந்து சின்ன ஓவிலாபுரம் விவேக் ஆர்மி, விவேக் ஆர்மி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா 19வது வந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கோம்பை தக்காளி, கோம்பை தக்காளி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா, சிவா.
அந்த 3 வண்டி இன்னும் பரட்டித்தான் இருக்கு பஸ்ஸு.
நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக 17வது நம்பரிலிருந்து நான்காவதாக என்டிப்பட்டி பேசியம்மா நினைவாக KM பட்டி MP Stalin. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
பாலத்தை கட் பண்ண விட்டு இது போட்டேன்.
முதல் மாடு தனியாக, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இங்க பாரியா அப்பனும் மகன் ஓட்டு வருவது முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணை சாரதி பிரேம்.
ஸ்லோ.
பண்ணை புறத்துக்கு பெருமை சேர்த்திடா கார்கி ஆனந்த பிரியன், கார்கி ஆனந்த பிரியா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி அப்பனும் மகனும். அடே கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டி நல்லா ஏற்றி கொடுக்க. அப்படியே நிப்பாட்டிக்காங்க, அப்படியே நிப்பாட்டிக்காங்க.
ஏய்
இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு 17வது நம்பர் யார் அழைக்காத ஏறிக்கா, உள்ளே வண்டியில இருக்கா.
போடுக்கிட்டு கடந்து.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் மூன்றாவதாக 19வது வந்து மூன்றாவதாக கம்பம் Prathap
5 வயசு
அடே அதே அஞ்சாவது பாக்கலாம்.
எல்லா மாடுமே 5 வயசு இருக்கு.
நம்பர்
லே டோக்கனை கொடுத்து என்ன பேருன்னு சொல்லிட்டுப்பா. இங்க வாடா.
நம்பர் துணைச்சாரதி நம்பர் பாப்பா.
லே இங்க வாடா.
துணைச்சாரதி 5 முடிஞ்சுல.
ஒன்னா நம்பரானே
இது 6.
ஒன்னா
என்ன?
இது 6. பையன் விடுங்க. போற முடியல. என்ன என்ன சந்திரன்
சின்ன விவேகாந்தி.
ரைட்டு. அடுத்து
நாலாவது மாடு கோம்பை தக்காளி.
கோம்பை தக்காளி 4வது மாடு.
பேரும் பணிய.